ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருமண தடை நீக்குவதற்காக முருக பெருமானை எந்த முறையில் நாம் வழிபட்டால் அந்த திருமண தடையானது நீங்கி சீக்கிரத்தில் திருமண வரனானது அமையும் என்பதை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு வேண்டுதலுக்குமே ஒவ்வொரு வகையான தெய்வங்களை வழிபாடு செய்யும் வழக்கம் நம்மிடம் அதிகமாக இருக்கிறது. அந்த வகையில் ஒருவர் குடும்பத்தோடு நிம்மதியோடு வாழ வேண்டும் என்றால் அதற்கு முருகப்பெருமானுடைய அருளானது நிச்சயமாக வேண்டும். திருமணம் நடைபெறுவதில் தாமதம் ஏற்பட்டாலோ அல்லது திருமணத்தில் தடைகள் இருந்தாலோ திருமணம் விரைவில் நடைபெறாமல் தள்ளி போய்கொண்டே இருந்தாலோ முருகப்பெருமானுடைய அருள் என்பது கண்டிப்பான முறையில் வேண்டும். ஏன்னா கிரக தோஷங்களை போக்கக்கூடியவர் முருகப்பெருமான். குறிப்பாக பெண்களுக்கு திருமண தடை இருக்கும் பட்சத்தில் அதற்கு செவ்வாய் பகவானே முழு காரணமாக இருக்கிறார். அதனால் செவ்வாய் பகவானுக்கு உரிய தேவதையான முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது பெண்களுக்கு இருக்கக்கூடிய திருமண தடையானது விலகும். அப்படி திருமண தடை விலகுவதற்கு முருகப்பெருமானை வழிபடும் முறையை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிள்ளைகளை பெற்ற ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமண வயது வந்தவுடன் நல்ல வரன் பார்த்து திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுவாங்க. அதற்குரிய முயற்சிகளில் ஈடும் செய்வார்கள். திருமணம் செய்து வைத்தால்தான் அது நிறைவான குடும்பமாக இருக்கும், வம்ச விருத்தியும் ஏற்படும் என்று நினைக்காத பெற்றோர்களே இருக்க மாட்டாங்க. அப்படி முயற்சி செய்தும் பலருக்கு ஏதாவது ஒரு காரணத்தினால திருமணம் தடைப்பட்டு விடும், திருமண வரனானது அமையாமல் சென்றுவிடும். இக்குறைகள் அனைத்திற்கும் தீர்வானது முருகப்பெருமானுடைய வழிபாடு. முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய படம் கண்டிப்பாக வீட்டில் வைத்திருக்க வேண்டும். இந்த வழிபாட்டை தொடர்ந்து 48 நாட்கள் நாம செய்யணும். முருகப்பெருமானுடைய படத்தை வாங்கிட்டு வந்து சுத்தம் செய்து அவருக்கு வள்ளி தெய்வயானை அம்மையாருக்கும் சந்தனம் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். பிறகு அவர்களுக்கு முன்பாக ஒரு தாம்பூல தட்டை எடுத்து அதில் துவரம் பருப்பை பரப்பி அதற்குள் 6 அகல் விளக்குகளை வட்ட வடிவில் வைத்து தீபம் அனைத்தும் உள்புறம் பார்த்தபடி இருக்கணும். பிறகு வடக்கு பார்த்தவாறு நீங்கள் அமர்ந்து கொண்டு முருகப்பெருமானுடைய திருச்செந்தூர் திருப்புகழ் என்னும் நூலிலிருந்து திருமண தடை விலகுவதற்கு உரிய பதிகத்தை 6 முறை நாம படிக்கணும். இப்படி தொடர்ச்சியாக 48 நாட்கள் அசைவ உணவுகளை தவிர்த்துவிட்டு இந்த தீபத்தை ஏற்றி வைத்து இந்த பதிகத்தை படிப்பவர்களுக்கு கட்டாயம் எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் அவை அனைத்தும் விலகி விரைவில் திருமணமானது கைகூடும். திருமண தடை உள்ள நபர்கள் தான் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் விரைவிலேயே அவர்களால் பலனையும் பார்க்க முடியும். அப்படி அவர்கள் செய்ய இயலாத பட்சத்தில் அவர்களுடைய பெற்றோர்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். திருமணம் கைகூடிய பிறகு பழமுதிர் சோலைக்கு சென்று முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்வதாக சங்கல்பம் எடுத்துக்கொண்டால் விரைவிலேயே நல்ல பலனானது கிடைக்கும். இப்போ இந்த விரதத்தை எப்போ அனுஷ்டிக்கணும் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கலாம். அதாவது வளர்பிறை, தேய்பிறை, சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த நாட்களில் இந்த விரதத்தை நீங்கள் ஆரம்பிக்கலாம். அசைவ உணவுகளை கட்டாயமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளிய திருப்புகழ் பாராயணம் செய்யும் பொழுது கட்டாயமாக அசைவ உணவுகளை தவிர்த்து கொள்வது நல்லது.
விரதம் இருந்து வழிபடுவது அவரவர் உடல்நிலைக்கு ஏற்றாற் போல நீங்கள் விரதத்தை அனுஷ்டிக்கலாம். அல்லது ஒரு பொழுது மட்டும் நீங்கள் விரதத்தை இருந்து கூட இந்த திருப்புகழ் பாராயணம் செய்வது ரொம்பவே நல்லது. திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நினைத்து அருணகிரிநாதர் சுவாமிகள் பாடிய அற்புதமான இந்த திருமண தடையை போக்கக்கூடிய பதிகமானது. விறல்மாரணைந்து மலர்வாளி சிந்த மிகவானிலிந்து வெயில்காய மிதவாடை வந்து தழல்போல ஒன்ற வினைமாதர் தம்தம் வசைகூற குறவாணர் குன்றில் உறைபேதை கொண்ட கொடிது ஆன துன்ப மயல்தீர குளிர் மாலையின் கண் அணிமாலை தந்து குறைதீர வந்து குறுகாயோ மறிமான் உகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா அறிவால் அறிந்து உன் இருதாள் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில்மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. இந்த பாடல் வரிகளை டிஸ்கிரிப்ஷன்லையும் ஸ்லைட்லையும் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். தினமும் 6 முறை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வழிபட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை நீங்கள் பார்க்க முடியும். முருகப்பெருமான் மீது முழு நம்பிக்கை வைத்து இந்த பதிகத்தை நீங்கள் படித்தாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டியவற்றை அவர் அனைத்தையும் அருளுவார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.